ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஒம்போதாம் திருமொழி எட்டாவது பாசுரம், திருநறையூர் பாசுரம். குலையார்ந்த பழுக்காயும் பசுங்காயும் பாளை முத்தும் தலையார்ந்த இளங்கமுகின் தடஞ்சோலை திருநறையூர் மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம் மிகமன்னி நிலையார நின்றான் தன் நீள்கழலே அடை நெஞ்சே. குலையார்ந்த பழுக்காயும் பசுங்காயும் பாளை முத்தும் தலையார்ந்த இளங்கமுகின் தடஞ்சோலை திருநறையூர் மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம் மிகமன்னி நிலையாக நின்றான் தன் நீள்கழலே அடை நெஞ்சே. இளங்கமுகின் திரு திருநறையூரில் நிறைய நிறைய சின்ன பாக்கு மரங்கள் இருக்குது. அதான் அர்த்தம். இளங்கமுகுன்னா பாக்கு மரம். இளங்கமுகின் குலையார்ந்த பழுக்காயும், குலை குலையாக பழுத்த காய்களும், பசுங்காயும் பசு பழுக்க போகிற காய்களும், பாலை முத்தும், அந்த கமுகு மரத்தில் இருக்கிற பாளைகள்லாம் வெடித்து சிதறிய முத்துக்களும், இங்கே தடஞ்சோலை தலையார்ந்த இளங்கமுகின். தலையார்ந்தான்னு சொல்ல கூப்பிட்டேன். தலையார்ந்தன்னா அப்படி த கிளைகள்லாம் விரிந்து பழ பரவி கிடக்கிற இளங்கமுகின் குலையார்ந்த பழுக்காயும் குலையார்ந்த பசுங்காயும் பாலை முத்தும் தடஞ்சோலை, இப்படியாக தடங்களை உடைய சோலை பொழில்கள் சூழ்ந்த திருநறையூர். அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாக்கு மரத்தை ஒண்டி தான் பேசுகிறாரு. இந்த பாக்கு மரத்தில் பழுத்த காய் இருக்குது. பழு பழம்னு ஏன்னு சொல்லலான்னு தெரியல. பழுத்த காயும் பழுக்காத பசுங்காயும், அப்புறம் அந்த கமுகு மரத்தில் அந்த பாக்கு மரத்தில் இருக்கிற பாடைகள் தெரித்து சிதறிய முத்தும், இவைகளெல்லாம் இருக்கின்ற த தடங்களாக இருக்கிற சோலை திருநறையூர். அதான் அர்த்தம். படிக்கலாமா? குலையார்ந்த பழுக்காயும் பசுங்காயும் பாளை முத்தும் தலையார்ந்த இளங்கமுகின் தடஞ்சோலை திருநறையூர். இப்போ மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம் மிக மன்னி. மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம் அப்படின்னா மலையைப் போல அழகாக இருக்கிற மணிமாட கோவில். பெருமாளோட கோவில் வந்து மலை மாதிரி அழகாக இருக்குமா. மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம், அதை மிக மன்னி, அதை ரொம்ப மிக மன்னி, அதில் இருக்கணும், நிலையாக இருக்கணும். மன்னின்னா அதோடு முற்றி போய் நிலையார நின்றான் தன் நிறான எப்பொழுதும் நித்தியவாசம் செய்கின்றவனுடைய நீழ்கடலே அடை நெஞ்சே.
மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம் மிக மன்னி நிலையார நின்றான் தன் நீழ்கடலே அடை நெஞ்சே. மிஸ்டேக் ஒன்று ஒன்று இருக்குது. மலையார்ந்த இல்லை இந்த நான் மிஸ்ஸிங், அது இளங்கமுகின் லானா இருக்கணும், லானா ஆயிடுத்து. ரெண்டு கரெக்ஷன் தெரிஞ்சுக்கோங்க. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். குலையார்ந்த பழுக்காயும் பசுங்காயும் பாளை முத்தும் தலையார்ந்த இளங்கமுகின் தடஞ்சோலை திருநறையூர் மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம் மிக மன்னி நிலையார நின்றான் தன் நீழ்கடலே அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராம்.